தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியின் பாமக வேட்பாளர் திலகபாமா பரப்புரை மேற்கொண்டபோது கள்ளத்தனமாக திண்டுக்கல் புறவழிச்சாலையில் மது விற்பனை செய்த குடோனை பாமக வேட்பாளர் சிறைபிடித்து தரையில் அமர்ந்து போராட்டம் நடத்தினார். நாடாளுமன்ற தேர்தலை நாளைய மறுதினம் தமிழகத்தில் வாக்குப்பதிவு நடைபெற உள்ள நிலையில் இன்று முதல் 3 நாட்களுக்கு அரசு மதுபான கடையில் விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியின் பாமக வேட்பாளர் திலகபாமா இறுதிக்கட்ட பரப்புரையை மேற்கொண்டபோது திண்டுக்கல் புறவழிச்சாலை கொட்டாம்பட்டி சாலையில் கள்ளத்தனமாக ஒரு குடோனில் மது விற்பனை செய்து கொண்டிருந்தனர். பரப்புரையில் ஈடுபட்டு கொண்டிருந்த திலகபாமா உடனடியாக வாகனத்திலிருந்து கீழே இறங்கி குடோனுக்குள் உள்ளே நுழைந்து கள்ளத்தனமாக மது விற்பனை செய்த விற்பனையாளரை சிறைபிடித்து தரையில் அமர்ந்து போராட்டம் நடத்தினார். உடனடியாக தொலைபேசி வாயிலாக மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளருக்கு தொடர்பு கொண்டு திண்டுக்கல்லில் அரசு மதுபான கடை விடுமுறை என்றாலும் கள்ளத்தனமாக மது விற்பனை படுஜோராக நடைபெற்று வருகிறது, நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தினார். உடனடியாக சம்பவ இடத்திற்கு வந்த திண்டுக்கல் தாலுகா காவல்துறையினர் கள்ளத்தனமாக மது விற்பனை செய்த குடோனை சீல் வைத்து விற்பனையாளர் சேசு என்பவரை கைது செய்து பாட்டில்களையும் அள்ளிச் சென்றனர். இச்சம்பவம் திண்டுக்கல்லில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது.
சரி, ரெண்டாவது அணைப்பட்டி விஜய் அரெஸ்ட் ஆகி நீங்க கூட்டு போறதை நான் பார்க்கணும். அது இல்லாம
அப்படி இல்லைன்னா ஈவினிங் 1 மணிக்கு 10 மணிக்கு உட்காருவோம்.
உங்க ஸ்டேஷன் முன்னாடி வந்து உட்காருங்க. அணைப்பட்டி விஜய் எஃப்ஐஆர் போட்டு அரெஸ்ட் பண்ணலைன்னா உங்க ஸ்டேஷன் முன்னாடி வந்து உட்காருங்க. இப்ப நான் உங்க பேச கேட்டு நடக்கிறேன்.
எடுத்துட்டு உங்கள்ட்ட பேசுறேன் மேடம், கண்டிப்பா.
ஆமா, நாடாளுமன்ற தொகுதியில் டாஸ்மாக் தவிர சில்லிங் பாயிண்ட்டுங்கிற பேர்ல எல்லா இடத்துலையும் சாராயம் வித்துட்டு இருக்கிறாங்க. உள்ளேயே பாரி எல்லாமே வச்சிட்டு இருக்கிறாங்க. இது வந்து இந்த பகுதி காவல்துறைக்கு தெரியுமா தெரியாதான்னு எனக்கு தெரியல. அவங்களுக்கு தெரியாம இது எப்படி திறக்குது? நாங்கள் இன்னைக்கு பரப்புரை பயணத்தை தொடர்ந்து நடத்தி கொண்டு வருகிற போது இங்கே பார்க்குறோம், உள்ள குடிமக்கள் குடிச்சிட்டு வெளியேறதை பார்த்தோன்னே நான் உள்ளே போகிறேன். எல்லா சரக்கு பாட்டிலு, சைட் டிஷ்ஷு எல்லாம் வச்சுருக்கிறாங்க. இப்போ உள்ள கடைக்காரரை பூட்டி இருக்கோம். ஆண்டிப்பட்டி அணப்பட்டி விஜய்ங்கிற ஒரு பேரில் இந்த கடை இருக்குது. லைசன்ஸ் எல்லாம் கிடையாது. இன்னைக்கு உண்மையில அவங்க திறக்கவும் கூடாது. 10 மணிக்கு முன்னால் எல்லாத்தையும் கடையை திறந்து வியாபாரம் நடந்துட்டு இருக்கு. இந்த கடைகள், இது போன்ற கடைகள் மது மட்டும் இல்லை, பணம் கொடுக்குற பட்டுவாடா பண்ணுறதுக்குமான இடமா பயன்படுது. என்னுடைய முதல் குற்றச்சாட்டு. ரெண்டாவது, மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நேற்று பணம் பட்டுவாடா பண்ணதை இன்றைக்கு சாராய கடை மூலமாக அமைச்சர்கள் திருப்பி வசூலிக்க முடிவு பண்ணிட்டாங்க. மக்களை 3 நாளும் போதையிலேயே வச்சுட்டு இருந்து அவங்களுக்கான ஓட்டா மாத்துறதுக்கான திட்டமிடல் இது ஜனநாயகத்துக்கு எதிரானது, ஜனநாயகத்தை கொடி தோண்டி புதைக்கிறது. இந்த பகுதி இப்போ நாங்கள் பிடிச்ச இந்த பகுதியோட ஆய்வாளர், காவல் ஆய்வாளர் சஸ்பெண்ட் பண்ணப்படணும்.
ஏன் அவங்களுக்கு தெரியும், நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. உங்கள் வேலை அதானே, என் வேலையா? நான் இன்னைக்கு பரப்புரை பயணத்தை விட்டுட்டு இங்கே வந்து நிற்கிறோம். அதனால இந்த காவல்துறை அவங்களால சஸ்பெண்ட் பண்ணப்படணும். இந்த அணைப்பட்டி விஜய் அவங்கள வந்து கைது செய்யணும், எஃப்ஐஆர் போடணும். இன்றைக்கு உடனடியாக திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதியில் இருக்கிற எல்லா கடைகளையும் மூடுவதற்கு இவங்க உடனே ஏற்பாடு செய்யணும்.
பணம் வரட்டும் வரட்டும்.
உள்ள திறந்து.